அடிக்கிறது, ஒரே ரத்த வாடையாக அடிக்கிறது.
ஆ ஆமா அம்மா
ஒரு சட்டி ரத்தத்தையும் ஒன்னா குடித்த பேச்சு இல்ல, சாதாரண பேச்சா?
ஆ ஒன்னா பேச்சுல ம்
கட்ட பேச்சு, நெட்ட பேச்சு, காட்டு வன பேச்சு, மையான பேச்சு, மாசான பேச்சு, அதிகாரி பேச்சு.
ஆள ஒழுங்கு பேச்சு, ஆமா. ம்
இவன் ஆல்ரெடி பேச்சியாக இருந்தவன் ஆயிரம் பெயர் உண்டு.
இருந்தாலே ஆமா.
பேச்சம்மாளுக்கு பேரை சொல்லிக்கிட்டே போகலாம்.
சரி.
என் ஆண்டவனான சுடலேசனானவன்
சுடலேசானவன்
அப்படி மையான காடை விட்டு மாசான கரையை விட்டு தங்கமாணிக்க தொட்டிலே படுத்திருக்க வேலையிலே இந்த பார்வதிதேவி பார்க்கிறேன்.
கரையை விட்டு பாக்குறா பாக்குறாள்.
அக்கா, இது குழந்தை போல் தெரியவில்லையே, மதலை போல் தெரியவில்லையே, இது சுடுகாடு போகக்கூடிய குழந்தை கைலாசம் உலகமா?
ஆ தெரியவில்லையே. ஆ உலகாது உலகாதப்பா.
ஈசனை அழைக்கிறான், சிவபெருமானை அழைக்கிறான்.
எப்படி எப்படி அழைக்கிறான் அழைக்கிறான்.
ஆண்டவனே பகவானே, உங்கள் குழந்தை மாயன் சுடலை மாடு இதோ அமர்ந்திருக்கிறான் சிவனப்பேரி மாடனானவன்.
மாடன் மாடன் மாடனானவன்.
இவன் மையான பையன் இருக்கிறான், மாண்ட பின்னும் இருந்திருக்கிறான்.
ஆமா. சரி.
இவன் சுடுகாடு பெயருக்கிறான், சுட்ட பின்னும் இருந்திருக்கிறான்.
போயிருக்கிறான், அறிந்திருக்கிறான் அறிந்திருக்கிறான்.
அம்மை பார்வதிதேவி சொல்ல ஈசனானவன் இதோ அமர்ந்திருக்கக்கூடிய சிவனப்பேரி மாடனிடத்தில் கேட்கிறான், என் மகனே சிவனப்பேரி சுடலை மாடா, நீ இரண்டை போலே இரண்டாயடா, நீ இரண்டை போலே இரண்டாயடா, உனக்கு என்ன புத்தி வந்ததே?
ஆமா சொல்ல என்ன என்ன கேட்கிறான்? ஏ சுடலை மாடா, இருந்த போல் இருந்தேடா,
அப்படி இரண்டை போலே இரண்டாயடா.
இந்த புத்தி வந்ததென்ன?
ஏ என் மகனே சுடலை மாடா, மகனான சுடலை நீ இருந்தை போல இருந்த மகனே, நீ மையானம் போகலாமா, அவனை மாண்டு வீணோட்டிக்கலாமா, நீ சுடுகாடுதான் போகலாமா, அப்படி சுடுகாடுதான் போகலாமா, சுட்ட பீனோ திங்கலாமா.
சுடுகாடு போகலாமோ, சுடுகாடு போகலாமோ, சுட்ட பின்னம் திங்கலாமோ.
என் மகனே மகனே சிவனபெரி சுடலை மாடனி மையான போனதாலே
போனதாலே போனதாலே
மாணிக்க கைலாசம் உனக்கு இடமில்லையடா, நீ சுடுகாடு போனதாலே.
ஏடா இந்த சுத்தமான கைலாசத்தை
இது சுத்த பூசி கொடுக்கக்கூடிய கைலாசம் அமளினே அசைவ பூசி கலந்தது என்று
என்று பார்வதி உரைத்த மாத்திரத்திலே
ஈசனானவன் என் ஆண்டவனான சுடலைஈசன் இடத்துல கேட்கிறான்.
கேட்ட மாத்திரத்திலே
என் ஆண்டவனான சிவனப்பெரிய மாடனானவன் சொல்லுகிறான்.
நான் இருக்கிறானே என்று சிவ சுடலை சொல்லுகிறார்.
என் அப்பனான சிவனப்பெரிய சுடலை மாடன் என்ன உரைக்கிறான் தெரியுமா?
என்ன விதமாக உரைக்கிறார்?
நான் கையில விட்டு போக வேண்டுமானா எனக்கு என்ன பூஜை வேண்டும் தெரியுமா?
எனக்கு என்ன வேணும்? என்ன பூஜை வேணும் மகனே?
இந்த மூர்த்தி தில்லைவன காடு மூவராடு களம் வேதியர் மையான காடுல
ஆ, இந்த காட்டில நான் காண்பிக்கணும்.
எனக்கு ஊட்டு கொடையானது நடத்த வேண்டும்.
ஆமா, வீட்டு பூஜை தர வேண்டும்.
ஊட்டு பூசையான எப்படி தர வேண்டும் தெரியுமா?
எப்படி எப்படி?
அங்கு மழ தான் குழைத்து
தாக்குரைத்து
அப்படி மழ தான் குழைத்து
தாக்குரைத்து
தான் குழைத்து
தாக்குரைத்து
அப்படி முப்பீடும் போடணுமே
மகள் வெட்டி தாக்குரைத்து
தான் குழைத்து
பானை போட்டு
பேச்சு என்று ஒரு வீடமாய்
ஒரு
பேச்சு என்று ஒரு வீடமாய் சுடலை நல்ல மாடன் என்று சத்ராதி முண்டன் என்று சாமதூரை பாடி முப்பீடும் போடணுமே.
எனக்கு போடணுமே.
எனக்கு முப்பீடம் போடணுமே, முப்பீடம் போடணுமே. மாலை மஞ்சள் சாகன மதி கொடுந்தாலே அரங்கமே தேங்காய்
உழைக்கும்
தெய்வம் ஏறிய மலையில் உள்ள கனிகள் எல்லாம், மலையில் உள்ள கனிகள் எல்லாம் மலை போல வளர்ப்பு
மலையுள்ள கனிகள் அல்ல, மலையுள்ள கனிகள் அல்ல, மலை போல போட வேண்டும்.
ஒரு கோட்டை அரிசி போங்கி, ஒரு கோட்டை அரிசி போங்கி,
எங்கே ஒரு கோட்டை அரிசி போக்கி
ஒரு மடப்பா போடணுமே.
என ஒரு வரப்பா போடணுமே.
எனக்கு முட்டையோடு முருங்கைக்காய்
என்ன முட்டையோடு முருங்கைக்காவா
முருங்கையில கருவாடு
கருவாடு
குப்பியிலே சாராயமாய
உபியே சரயமா
குப்பியிலே சாராயமா கொப்பையிலே
கல்லூ
பட்டையிலே பழங்கள் காவாடு ஒருவர காலுவேணி ஒருவரானா வெள்ளாடு ஒருவரானா ஏழுவேணி ஒருவரானா அப்ப பூஜை கொள்வாய் பூஜை கொள்வாயே
வரரே ஒரு ஒரு மரமே ஒரு மரமே பூஜை கொள்ள
பூஜை கொள்வாயே
பூஜை கொள்ள
கொள்ளுடலே பூஜை கொள்வாயே
பூஜை கொள்ள பூஜை கொள்ள
பூஜை கொள்வாயே.
பூஜை கொள்ள.
ஆண்டவனான சுடலை மாடனானவன் வாங்குகிறான்.
இந்த சிவனப்படி சுடலை வாங்குறான் பூஜைகளை.
கைலாசத்திலே ருத்ரபூமி மையான காட்டிலே பூஜை வாங்கினான்.
எந்த மையானத்தில் ஆடினாலும் அந்த இடத்துல வாங்குறான்.
மூர்த்தி தில்லைவனக்காடு மூவராடு குளத்திலே பூஜையை வாங்குகிறான்.
வாங்கிறான் வாங்குறான் சிவ சுடலை மாடல்
இவன் பூஜையை வாங்கினவன் கைலாசத்தை விட்டு பூலோகம் போக வேண்டும்.
போக வேண்டும் அல்லவா?
இப்படியே போனா யாரும் மதிப்பாங்களா ஐயா?
யாரும் கையெடுத்து கும்பிட மாட்டாங்களே.
யாருக்கனே பூலோகத்துல போகக்கூடிய தெய்வத்துக்கு ஒரு தெய்வத்துக்கு மதிப்பு இல்லை.
ஆமா,
ஆனா நம்ம இப்படியே போனால் நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க.
யாரும் கையெடுத்து கும்பிட மாட்டாங்களே என்று
அதனால என் ஆண்டவனான சுடலையத்தில் கேட்கிறேன்.
தந்தையிடத்திலே கேட்கிறான்.
எப்படி வரத்தை கேட்கிறான் தெரியுமா?
எப்படி கேட்கிறான்?
கொள்ளவாரோ வெள்ளவாரோ கொள்ளவாரோ வெள்ளவாரோ கொடுக்கவாரோ அலிகவாரோ அங்கு நேரமில் வாழவேணா அடிக்குவாரோ சமயமில் வாழவேணே சாட்டை கொண்டு அடிக்குவாரோ வாலிகளே சூழிகளே வாலிகளே சூழிகளே வரமோசம் வைக்குவாரோ.
அனைத்து வரும் கேட்கிறார்.
என் ஆண்டவனான சுடலை மாடனானவன் வேண்டிய வரங்கள் எல்லாம் வாங்கி கைலாச மாமலை விட்டு எங்கப்பா வருகிறான்?
எந்த எந்த நாட்டுக்கு வருகிறார்?
ஆயிரம் போக வேண்டும் என்று
செய்வதுமே பார்க்க வேண்டும் என்று.
அந்த பக்கத்து பள்ளிவாசல் விட்டு என் ஆண்டவனான சுடலை மாடனானவன் வருகிறானப்ப.
எங்க வர்றா?
அங்கு சீவர பெரிய
ஏதியிலே.
அவன சீவர.